தனுசுராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்திற்குள் சுக்கிரன் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் உங்களுடைய கஷ்டநஷ்டங்களை விலக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் நிறைய தனுசுராசிக்காரர்களான உங்களை அதுவாகவே தேடி கண்டிப்பாகவே வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே நன்கு இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் நீங்கள் ஆசைப்பட்டபடியே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்நிய நாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எளிதான முறையில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைய உண்டு. தனுசுராசிக்காரர்களான வியாபாரத்துறை தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, நிறைவு, இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உயர்வுகளையும் அபிவிருத்திகளையும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல விஷயங்களையும் திட்டங்களையும் எண்ணங்களையும் மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் துளி அளவான மாற்றுக்கருத்தும் இல்லை. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாகத்தான் இந்த தருணங்கள் அமைகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், இக்கட்டுகள், சிக்கல்கள் போன்றவற்றை இந்த நேரத்தில் துல்லியமாக மதிநுட்பத்துடன் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைய பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கல்வி மட்டுமில்லாமல் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களிலும் விளையாட்டுத்துறை போன்ற மற்ற துறைகளிலும் நல்லபல உயர்வுகள் நிறைந்து உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாகத்தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. தனுசுராசிக்கார விவசாயிகள் இந்த நேரத்தில் புதிய விளைநிலங்கள், நவீனமான உபகரணங்கள் வாங்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மற்றும் ஞானகாரகரான கேது சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகள் எளிதான முறையில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பாகும். எனவே குரு தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுப்பதுடன் நல்லபல நன்மைகளையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான குருவின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவில் கடினமான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற தோஷமல்லாத பகைகிரகங்களே இல்லாத கிரகமான குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவோடு ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனும் வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாகத்தான் அமைந்துள்ளது. சூரியன் புதன் குரு போன்ற மூன்று கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்கு சூரியன் குரு புதன் போன்ற மூன்று கிரகங்களின் ஏழாம் பார்வையும் பலமாக அதீதமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் பறந்து ஓடும், கோடி நன்மைகள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் குருவின் ஏழாம் பார்வை களஸ்திர பார்வை தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது என்பது அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த பொற்காலத்தை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. குரு புதன் சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான நெருக்கடிகள், காரிய தடை தாமதங்கள் அடித்து நொறுக்கப்படுவது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சியோகங்களுக்கும் பணவரவுகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பிரமாதமான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த தருணங்களில் உங்களை தேடி வருகிறது. சூரியன் குரு புதன் போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு மட்டுமில்லாமல் பார்வை காரணமாக வெகுகாலங்களாக சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் கிடைக்கிறது. கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ காரியங்களில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டபடியே பல்வேறு விதங்களான விஷயங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனான குரு ராஜகிரகமான சூரியனோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகள் உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வெகுகாலங்களாக சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது.
சூரியன் புதன் குரு போன்ற கிரகங்களின் சேர்க்கை காரணமாக இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான காரிய தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள், கஷ்டநஷ்டங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. ஏனெனில் 23ஆம் தேதி 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் நுழைவதற்கு முன்னதாக உறுதியாகவே பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் திருக்கணிதத்தின்படி பயணித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு 3ஆம் இடத்திற்குள் தைரியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியோடு ராகுவும் சேர்க்கை பெற்று 3ஆம் இடத்தை பன்மடங்கு அதிக அளவில் பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் அபரிவிதமாக நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரத்தை மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் அதீதமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைப்பதற்கான முதல்தர சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கை நழுவவிடாமல் சரியாக திட்டமிட்டு சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான கடினமான இக்கட்டுகள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் உடைத்து எறியப்பட்டு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு. உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானம், 6ஆம் இடமான யோகஸ்தானம், 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணிக்கப் போகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சந்திரன் உச்சநிலையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணிக்கப் போகிறார். சந்திரன் உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய இந்த நேரமென்பது பிரம்மாண்டமான அதிக அளவிலான உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த நேரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோக பலன்கள் இந்த வேளையில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் அபரிவிதமான பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரங்களில் உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு என்பதில் துளி அளவான மாற்றுக்கருத்தும் இல்லை. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற குறைகளை மட்டும் பார்க்காமல் அவற்றில் இருக்கக்கூடிய நிறைகளையும் நன்மைகளையும் அவற்றை உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக அமைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு.
தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்படும்போது அந்த வாய்ப்புகளை எண்ணி வருத்தப்படாமல் அடுத்தகட்ட உயர்வை நோக்கி நகரக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த தருணத்தில் நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் அதிக அளவிலான மாறுதல்கள் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருந்த எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் மேற்கொள்ளக்கூடிய துளியளவான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் உடைத்தெறிவதோடு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் தான் பெரும்பான்மையான கிரக நிலைகள் உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரத்தை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும்.